முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எட்டாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வண்ணார்பேட்டையில் வடக்கு புறவழி சாலையில் உள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் வைத்து ஜெயலலிதாவின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதிமுக அமைப்பு செயலாளர் சுதா பரமசிவன் கலந்து கொண்டு மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக நெல்லை மாவட்ட அவைத்தலைவர் பரணி சங்கரலிங்கம், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் சந்திரசேகர், நெல்லை மேற்கு பகுதி கழக செயலாளர் மோகன், பகுதி அவைத்தலைவர் நைனா முத்துராஜ், மாவட்ட பிரதிநிதி நல்ல பெருமாள், சிலம்பு சுந்தர், இ பி குமரேசன், சின்ன பரமசிவன், ஐயப்பன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் பரணி ஆறுமுகம் என்ற கார்த்திக் செய்திருந்தார்.
எப்பந்தான் கட்சி வேலை பார்ப்பான்னு தெரியல. எம்ஜிஆர் எம்ஜிஆர் பழைய பாட்டி.